தலைவர் தமிழ்நாடு நாடார் சங்கம், இந்துக்களின் தந்தை, இந்து முன்னணியுடைய முதல் தலைவர் ப தாணுலிங்க நாடார் அவர்களுக்கு இந்திய அரசின் உயரிய விருதான பாரத ரத்னா விருது வழங்க வேண்டும். இந்திய கணினி தமிழ் புரட்சி பிதாமகன் பத்ம பூஷன் சிவநாடார் அவர்களுக்கு அவரது சேவையை பாராட்டும் வகையில் பாரத ரத்னா வழங்க வேண்டும் என்கின்ற கோரிக்கையை வலியுறுத்தி இந்த பத்திரிகையாளர் சந்திப்பு நடக்கிறது. ஐயா தாணுலிங்க நாடார் அவர்கள் கன்னியாகுமரி மாவட்டத்தைச் சேர்ந்தவர். கொச்சின் சப் மாகாணத்தில் எதிர்கட்சி தலைவராக மூன்று ஆண்டுகள் இருந்தவர். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஏழு நாகர்கோவில் நாடாளுமன்ற தேர்தலில் எழுபத்தி அஞ்சு புள்ளி எட்டு சதவீத வாக்குகள் வாங்கி இந்தியாவிலேயே அதிக வாக்கு வித்தியாசத்தில் வெற்றி பெற்ற மக்களவை உறுப்பினர். அறுபத்தி நாலுல வந்து ராஜ்யசபா உறுப்பினராக இருந்தவர். அதன் பிறகு எண்பது எண்பது காலகட்டங்கள்ல மண்டைக்காடு கலவரம் வரும்போது முன்னாள் முதல்வர் எம்ஜிஆர் அவர்களையே நேரடியாக பார்த்து கேள்வி கேட்டவர். இதை எம்ஜிஆர் அவர்களே சட்டசபையில் பதிவு செஞ்சிருக்காங்க. மேலும் இந்து முன் இந்து முன்னணியுடைய முதல் தலைவர், இந்துக்களுடைய உரிமைகளுக்காக போராடியவர், சமூக பிரச்சனைக்காக கன்னியாகுமரி மாவட்டத்தில் ரெண்டு லட்சம் பேர்களை திரட்டி போராடிய தலைவர். மராட்டிய மாநிலத்தில் சிவசேனா அமைப்பினர்களால் தமிழர்கள் தாக்கப்பட்ட போது ஆர் எஸ் எஸ் உடைய தேசிய மாநாட்டில் சிறப்பு விருந்தினராக ரெண்டு பேர் கலந்துக்கிட்டாங்க. ஒருத்தர் வந்து ஐயா தாணுலிங்க நாடார், இன்னொருவர் வந்து பால் தாக்கரே. அந்த நிகழ்வுல தமிழர்கள் தேசியவாதிகள், தமிழர்களை வந்து நீங்க அரவணைத்து செல்ல வேண்டும், தமிழர் தமிழர்களுக்கு எதிராக எந்த தாக்குதலும் நடத்தக்கூடாதுன்னு சொல்லி பால் தாக்கரே அவர்களிடம் நேரடியாக கோரிக்கை வைத்து தமிழர்களுடைய தேசப்பற்றை வெளிக்கொண்டு வந்தவர். இப்படி பல்வேறு சிறப்புகளுடைய ஐயா தாணுலிங்க நாடார் அவர் வந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி எட்டுல ஏரல்ல பொதுக்கூட்டம் நடைபெற்றுக் கொண்டிருக்கும் போது என்னுடைய உயிர் இன்னும் சற்று நேரத்தில் பிரிய போகிறது, என்னுடைய சீட்டை சித்திரகுப்தன் தேடிக் கொண்டிருக்கிறான், அதற்கு முன்னாடி நான் சில விஷயங்களை சொல்றேன்னு சொல்லி மேடையில பேசிட்டு இருக்கும் போது உயிரை விட்ட ஒரு தெய்வீக திருமகனார். அவருடைய சேவையை போற்றும் விதத்தில் அவர் செய்த சாதனைகளுக்கு உரிய அங்கீகாரம் வழங்க வேண்டும் விதத்தில் மத்திய மாநில அரசுகள், குறிப்பாக மத்திய அரசு ஐயா தாணுலிங்க நாடார் அவர்களுக்கு, இந்துக்களின் தந்தை தாணுலிங்க நாடார் அவர்களுக்கு நாட்டின் உயரிய பாரத ரத்னா விருது வழங்க வேண்டும் என்று தமிழ்நாடு நாடார் சங்கம் மற்றும் நாடார் அமைப்புகள் சார்பாக நாங்கள் கேட்டுக்கொள்கின்றோம். அதே போல இந்தியாவின் கணினி கல்வியின் பிதாமகன் சிவநாடார், பத்ம விபூஷன் சிவநாடார் அவர்களுக்கு பாரத ரத்னா விருது வழங்கணும்னு நாங்க சொல்றோம். சிவநாடார் வந்து ஐடி இன்ஃபர்மேஷன் டெக்னாலஜில இந்தியாவில மிகப்பெரிய புரட்சி ஏற்படுத்தியவர். ஹெச்சிசிஎல் என்கின்ற கம்பெனியை உருவாக்கி கிட்டத்தட்ட ஒன்றரை லட்சம் பேருக்கு வேலை வாய்ப்பு வழங்கியுள்ளார். அது மட்டும் இல்லாம ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஏழு காலகட்டங்கள்ல ஐபிஎம் என்கின்ற உலகின் மிகப்பெரிய இன்ஃபர்மேஷன் டெக்னாலஜி கம்பெனி வந்து இந்தியாவில் கணினி கல்வியை கற்றவர்கள் யாரும் இல்லை, அதனால இங்க வந்து நம்ம வந்து கம்பெனி நடத்த முடியாதுன்னு சொல்லி இந்தியாவை விட்டு வெளியேறியது. அந்த காலகட்டத்தில் நெட் அந்த கம்பெனி உங்களுக்கு.